Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நண்பேனா இப்படி தான் இருக்கணும். எப்படிப்பட்ட நண்பன் நம்ம கூட இருந்தால் நல்லாயிருக்கும். நண்பனுக்கு ஒரு என்ன சொ எடுத்துக்காட்டாக இருக்கணும். அது எப்படிப்பட்டவங்களாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும். ஓகேங்களா? நண்பேனா வந்து அதாவது சந்தோஷத்தில் வந்து பயணிக்கிறது, ஒரு பார்ட்டி வச்சா அதில் வந்து கலந்துக்கிறது, ஒரு என்ன நிறையா காசு அவங்க சம்பளம் நிறையா காசு வச்சுருக்காங்கன்னா அதை வாங்குறதுக்காக நான் கூடவே இருக்கிறது. இப்போ குடிக்க போகிறாங்க அப்படின்னா அதை அவங்க கூட சேர்ந்து குடிக்க போகிறது, இல்லாட்டி ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, இல்லை அவங்களோட தேவைகளுக்காக அவங்கள யூஸ் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல நண்பன் வந்து அதாவது சந்தோஷத்தை மட்டுமே பகிர்ந்துக்கிறவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நண்பன் வந்து கரெக்டானவங்களா இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து கடைசி வரைக்கும் கூட இருக்க மாட்டாங்க. அவங்களோட தேவைக்காக நம்மக்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நண்பனா எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு ஒரு கஷ்டம் அப்படின்னா முன்னாடி வந்து நிற்கணும். ஏதோ ஒரு பிரச்சனை அடுத்தவங்க நம்ம கூட வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி வந்து நிற்கணும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், கரெக்டாக பேசணும், தப்போ ரைட்டோ அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும். நான் இருக்கேன், எவன் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சப்போர்ட்டிவ் இருக்கணும். அதாவது காசு பணம் இல்லையா, கஷ்டத்தில் இருக்காங்களா, இந்தா அஞ்சு ரூபா இருக்கா, ஆளுக்கு ரெண்டு ரூபா வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு என்ன சொல்கிறேன்னா அந்த பாசத்தை அதில் காட்டணும். சரிங்களா? சாப்பிட்றதுக்கு, குடிக்கிறதுக்கு, சுற்றுறதுக்கு, ஊர் சுற்றுறதுக்கு, நல்லா ஜாயாக என்ஜாய்மெண்ட் என்ஜாய் பண்ணுறதுக்கு, அதுக்காக மட்டும் ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாது. சரிங்களா? நம்மளோட கஷ்டத்துலையும் நம்மளுக்கு துணையாக வந்து நிற்கணும். சரிங்களா? ஒரு உடம்பு முடியலையா துடிக்கணும், அந்த ஒரு துடிப்பு இருக்கணும். ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க, ஏதோ ஒரு இழப்பு அவங்களுக்கு வந்துருச்சு, அந்த இழப்பை வந்து அதாவது அதை தாங்க முடியாமல் அவங்க நில குலைஞ்சு நிற்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து நான் நிற்கிறேன், நீ எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துக்கலாம், இது போனால் போட்டுன்னா அடுத்து நான் இருக்கேன், நான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சப்போர்ட்டிவ் சப்போர்ட்டிவ் இருக்கணும். சரிங்களா? எல்லா விஷயத்துலையும் நண்பன், அதாவது நண்பன்னா உயிரை கூட கொடுக்கணும். சரிங்களா? இப்போ ஏதோ ஒரு இதில் இப்போ ஒரு தீ விபத்தில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க எரிஞ்சு அவங்க தீ பிடிக்கல, ஆனால் தீயை பார்த்தோன்னே ஓடிடக்கூடாது. தன்னோட நண்பன் இருக்கான், அவனை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும், பரவாயில்ல நம்ம போய் போனோம்னா நம்மளுக்கு காயந்தான் ஆகும், இருந்தாலும் பரவாயில்ல நம்ம காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்து காப்பாற்ற பார்க்கணும். தீ படுறதுக்கு முன்னாடியே நம்ம உயிர் தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடக்கூடாது. அதே மாதிரி இப்போ தெரியாமல் ஒரு இப்போ ரெண்டு பேர் குளிக்க போகிறாங்க அப்படிங்கும்போது குளிச்ச இடத்துல இப்போ கேணியில் குளிக்கிற பழக்கம் இருக்குது வில்லேஜ்லலாம். அப்படி கேணியில் குதிச்சு குளிக்கும் போது அப்போ தடுமாறி ஏதோ ஒரு அடிபட்டு உள்ளே போயிடுறாங்க அப்படின்னா அவங்கள காப்பாற்ற முயற்சி பண்ணணும். பக்கத்தில் இருக்கவங்கள கூப்பிடணும். ஐயோ நம்ம உயிர் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி தள்ளி விட்டு நம்ம தப்பிச்சா போதும்னு அப்படி இருக்கக்கூடாது. சரிங்களா? நம்மளும் நம்மளும் பொழைக்கணும், நம்ம கூட வந்து நம்மளோட ஃப்ரெண்டும் பொழைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், பிள்ளைங்க இருப்பாங்க, அவங்களோட சுற்றி அம்மா அப்பா சொந்த பந்தம் எல்லாம் இருப்பாங்க. அவங்கள அவங்க அதாவது அந்த குடும்பத்துக்கே அவங்க தான் ஒரு ஆணி வேராக இருப்பாங்க. அவங்க இல்லைன்னா அந்த குடும்பமே குடும்பமாக இருக்காது, நில குலைஞ்சு போயிரும்னு தெரிஞ்சும் நம்ம அப்படியே விட்டுட்டு வரக்கூடாது. நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டிவ் தான். அதாவது நம்ம யாருமே இல்லைங்கிறப்ப அந்த வர்ற ஃபீலிங்ஸும் எனக்குன்னு ஒருத்தன் இருக்கிறான் அப்படிங்கும்போது வர்ற ஒரு எனர்ஜியும் நினச்சி பாருங்கள் எவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால யாராக இருந்தாலும் உயிர் நண்பனாக இருக்காங்க அப்படின்னா உங்களோட சந்தோஷத்தில் மட்டும் இருக்கிறவங்கள நீங்கள் தயவுசெய்து நம்பாதீங்க. உங்களோட கஷ்டம் நஷ்டம் எப்போதுமே எந்த ஒரு சூழ்நிலையிலுமே உங்களை விட்டுட்டு போகாமல் உங்கள் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் விட்டுறாதீங்க, சரிங்களா? எந்த ஒரு சூழ்நிலையும் அவங்கள நீங்கள் யாருக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க, விட்டுறாதீங்க. அவங்க தான் உங்களோட உயிர் நண்பன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால நண்பன்னா இப்படி தான் இருக்கணும். கஷ்டமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, ஒரு இழப்பு ஏற்பட்டாலும் சரி, அவங்க கூட வந்து யாருக்காகவும் அவங்க கூட இருக்கணும். யாருக்காகவும் அவங்கள விட்டுறக்கூடாது, சரிங்களா? சொந்த பந்தம்லாம் வரும் போகும், ஆனால் வந்து உயிர் ந நண்பன் அப்படிங்கிறது வந்து உயிரையும் கொடு உயிரை கொடுக்க கூட துணிவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை, சரிங்களா? அப்படிப்பட்ட நண்பன் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. நண்பன் நண்பி எல்லாமே ஒன்று தாங்க, சரிங்களா? ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே சொல்கிறேன், சரிங்களா? அவங்க அப்படிப்பட்டவங்க உங்களுக்கு இருக்காங்க, உங்கள் வாழ்க்கையில் கூடவே இருந்திருக்காங்க இருக்காங்க அப்படின்னா தயவுசெய்து அப்படிப்பட்டவங்கள விட்டுறாதீங்க. அவங்களுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி உயிரை கூட கொடுக்க துணிஞ்சவங்க உங்களோட நண்பன் தோழிகள் இருக்காங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டெய்லியுமே வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுட்ருக்கீங்க. எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் என்ன சொல்லிக்கிறேன்னு தெரியாது, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்போ ஹைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுறதோட ஹைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க, பாய்.